ஹலோ மக்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் சூப்பராக இருக்கிறேன். நான் இப்போ எங்கே ரோட்டில் நடந்துட்டு இருக்கிறேன்னு தானே பார்க்குறீங்க. இன்னைக்கு அக்ஷய திதி இல்லையா? அக்ஷய திதினால கோல்டு வாங்கலான்னு போரூரில் இருக்க சரவணா ஸ்டோருக்கு தான் நான் வந்திருக்கேன். சரவணா ஸ்டோர் எதிர்க்கே பார்த்தீங்கன்னா மெட்ரோக்காக இந்த மாதிரி ரொம்ப டேமேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கடையோட பிரம்மாண்டமே வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்குது ஃபீலு. நிறைய க்ரௌடு வந்து இன்னைக்கு வந்து நகை வாங்குவாங்க. இன்னைக்கு வாங்கினா நிறைய நகை சேருன்றது ஐதீகம். அதனால் நானும் வந்து நம்பி நகை கடைக்கு போயிருக்கிறேன். இன்னைக்குன்னு பார்த்து நகை விலை கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருந்துச்சு. ஆனால் போரூர் சரவணாவில் வந்து சவரனுக்கு 1000 ரூபாய் லெஸ் பண்ணுறோன்னு சொல்லி ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லி நானும் வந்து கிளம்பிட்டேன். உள்ளே போனோன்னா அவங்களோட இன்டீரியர் வந்து வேற லெவலில் இருக்குது. மேலே பார்த்தீங்களா செம்மையாக ஜொலிக்குது. லெஃப்ட் சைடில் பிள்ளையார் கோவில் இருக்குது. அவரை போய் பார்த்துட்டு அவரோட குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு அப்படியே மூவ் பண்ணோன்னா இங்கே நவலக்ஷ்மியோட ஒரு விளக்கு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த விளக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விளக்கு, சூப்பராக இருக்கும். சரின்னு சொல்லி கடைக்குள்ளே போனால் ஒரு திருவிழா மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ ஜனம், பா செம்மையாக இருக்குது. சரி நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோன்னு உட்காந்து நானும் முடியெல்லாம் ஸ்டைல் பண்ணி பார்த்தேன். செம்மையாக இருக்குடா அப்ரஜித்துன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி போவோம் காயின் வாங்கலாம்னு சொல்லி தான் நான் வந்திருக்கேன். காயின் செக்ஷன் எங்கே இருக்குன்னு தேடினா அங்கே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு பார்த்தா இதுங்களாம் பணத்தை எங்கே வச்சிருந்தாங்கன்னே தெரியல. ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய நகையாக வாங்கிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது கொஞ்சம் காண்டாக தான் இருந்துச்சு. சரி நாமளும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரிலாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் அப்படியே நவுந்த ஆரம்பித்தேன். பாருங்க எவ்வளோ ஜனம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது பார்க்கவே. அப்படியே சரின்னு சொல்லி வந்து ஒரு கியூ ஒன்று போயிட்டு இருந்துச்சு. என்னடா இந்த கியூன்னு சொல்லி போய் பார்த்தா ஐயோயோ அந்த கியூவில் ஒரு 80-100 பேர் நிற்கிறாங்க. அந்த கியூ தான் கோல்டு காயினுக்கான கியூவாம். இங்கே ஒவ்வொரு நகைக்கும் ஒவ்வொரு செக்ஷன் மாதிரி ஓப்பன் பண்ணி பில் கவுண்டர் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு என்ன விஷயம்னா நிற்கிறவங்களுக்கு வந்து தண்ணியெல்லாம் வந்து கொடுக்குறாங்க, ஜூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. சரின்னு சொல்லி நான் ஒரு 3/4 மணி நேரம் கியூவில் நின்று எப்படியோ போய் நகையை வாங்கிட்டேன். வாங்கிட்டு அப்படியே வந்து சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டு உங்களுக்கும் காமிச்சிட்டு இப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். காய்ஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பாய்.